நெஞ்சக் கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல்சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. சரணம் என்று தம்மை வந்தடைந்தவர்களுக்கு அருள் புரியும் ஆறுமுகக் கடவுளின் அணிகலனாக கல் போன்ற நெஞ்சமும் இளகி உருகுமாறு செம்மையான இலக்கிய தமிழ் சொற்களால் தொடுக்கப்பெற்ற கந்தர் அனுபூதி என்னும் கவிமாலையானது சிறப்பாக அமையும் பொருட்டு ஐந்து கரங்களையுடைய திரு விநாயகப் பெருமானின் திருவடிகளை பணிந்து வணங்குகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த காப்புடைய பொருள். கந்தர் அனுபூதியுடைய முதல் பாடல்ல அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பாடுவதையே தன்னுடைய தொழிலாக தருமாறு கேட்கிறார். அந்த பாடலுடைய விளக்கம்: ஆடி வரும் குதிரையைப் போன்ற மயில் வாகனமே, வேலாயுதமே, அழகான சேவலே என்று துதி செய்து திருப்பாடல்களை பாடுவதையே அடியேனின் வாழ்நாள் பணியாக இருக்கும்படி அருள் செய்ய வேண்டும். கஜமுகாசுரன் எனப்படும் ஓர் அசுரன் பெரியதொரு யானையின் முகத்தை உடையவனாக தோன்றி விண்ணோர்களை பகைவர்களாக கருதி அவர்களை தேடிச் சென்றபோது போர்க்களத்தில் அவனை கொன்றழித்த திரு விநாயகப் பெருமானின் சகோதரனாகிய கந்த பெருமானே அப்படின்னு இந்த அழகான பாடலை ஆரம்பிக்கிறார். அடுத்தடுத்து ஒவ்வொரு நாளும் கந்தர் அனுபூதியுடைய ஒவ்வொரு பாடலையும் விளக்கத்தோடு பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.